என் அன்பு குழந்தைகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சலாம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு பார்க்க போறது நம்ம quran பத்தி. இந்த புக்கை எதுக்கு அல்லாஹ் இறக்குனாருன்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும்ல, அத பத்தி தான் இன்னைக்கு நாம ஒரு சின்னதா பேச போறோம். முக்கியமா அல் குர்ஆன்ல இருபதாவது அத்தியாயம் இருக்குல்ல, அதுல மூன்று சூப்பரான வசனங்கள் இருபது இரண்டு முதல் நான்கு இருக்கு. அந்த வசனங்கள் எத பத்தி பேசுதுன்னு பார்க்கலாம். இந்த வசனங்கள் இருக்குல்ல, இது நம்ம நபிகள் நாயகம் சல் அவங்க காலத்துல நடந்த ஒரு விஷயத்த பத்தி தான். quran இறங்கும் போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னு சொல்வாங்க. சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய சத்தியம் ஒண்ணு இறங்குதுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பாரமா இருக்கும்ல. அப்போ அல்லாஹ்வே அவங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி தான் இந்த வசனங்களை இறக்கி இருக்கான். வாங்கப்பா, நம்ம அந்த வசனங்களை ஒண்ணு ஒன்னா பார்த்து அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கலாம். நபியே, நீர் துன்பப்படுவதற்காக நாம் இந்த குரானை உம்மீது இறக்கவில்லை. அல்-குர்ஆன் இருபது இரண்டு பாருங்கப்பா. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நம்ம குரானை உங்களை கஷ்டப்படுத்த இறக்கலப்பா, நம்ம நல்லதுக்காக கொடுத்துட்டு அதனாலேயே நம்ம கஷ்டப்படணும்னு யாரு விரும்புவாங்க? quran ஒன்னும் தண்டனை இல்லப்பா, ஒரு வரப்பிரசாதம். நம்ம வாழ்க்கையில நிம்மதியை குடுக்க வந்தது. சும்மா சவால்களை குடுக்கறதுக்கு இல்ல, சரியான வழிய காட்டுறதுக்குங்க. அல்லாஹ்வுக்கு அஞ்சுவோருக்கு நல்லுபதேசமே அன்றி வேறில்லை. அல்-குர்ஆன் இருபது மூன்று. அப்புறம்பா அடுத்து என்ன சொல்றான்னா, இது பயப்படுறவங்களுக்கு ஒரு நல்ல ரிமைண்டர் தான்னு. இங்க பயப்படுறவங்கன்னா சும்மா பேய் பார்த்து பயப்படுற மாதிரி இல்ல, அல்லாஹ்வ பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு அடங்கி நடக்கணும்னு நினைக்கிறவங்க, அவனோட கோபத்துக்கு பயந்து அவனோட விருப்பப்படி வாழணும்னு நினைப்போம்ல, அவங்களுக்கு இது ஒரு சூப்பரான நல்லுபதேசம்ங்க, நல்ல வழிகாட்டி. பூமியையும் உயர்வான வானங்களையும் படைத்தவனிடமிருந்து அது இறக்கி அருளப் பெற்றது. அல்-குர்ஆன் இருபது நான்கு. கடைசியாப்பா இந்த வசனம் என்ன சொல்றான்னா, பூமி வானம் எல்லாத்தையும் படைச்சான்ல, அந்த சர்வ சக்தி படைச்சவன் கிட்ட இருந்துதான் இது வந்துச்சு அன்னு. அப்போ சிம்பிளா யோசிங்க, வேற லெவல் கிரியேட்டர் கிட்ட இருந்து வருதுன்னா அது சும்மா சாதாரண விஷயமா இருக்குமா என்ன? இதுல இருக்கிற அறிவு, வழிகாட்டுதல் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும்ல. ஏன்னா படைச்சவனுக்கு தான் எது நல்லது எது கெட்டதுன்னு நல்லா தெரியும். இந்த மூணு வசனங்கள்ல இருந்து நாம என்ன கத்துக்கிறோம்னு பார்த்தா, quran ஒரு அருட்கொடை. இது நம்மள கஷ்டப்படுத்த இல்ல, நிம்மதி கொடுக்கத்தான். மனசுக்கு அமைதி, வாழ்க்கைக்கு தெளிவு கொடுக்கிறது தான் இதோட நோக்கம். பயபக்தி உள்ளவர்களுக்கு வழிகாட்டுதல். அல்லாஹ்வுக்கு பயந்து அவனோட கட்டளைப்படி வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இது ஒரு சூப்பரான கைடு. அவங்க தான் இதோட உண்மையான மதிப்பை புரிஞ்சுப்பாங்க. சர்வ சக்தி படைத்தவனிடமிருந்து வந்த சத்தியம் இது. சும்மா ஒரு சாமானியன் எழுதின புக் இல்ல, இந்த உலகத்தையே படைச்சவன் கொடுத்தது. அப்போ இதுல இருக்கிற பவர், அறிவு எல்லாம் பக்காவா இருக்கும்ல. இத நம்ம வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்றதுன்னு கேட்டா, quran ஒரு பெரிய சுமையா பார்க்காம ஒரு சூப்பரான கைடா பார்க்கணும். படிக்கும் போதே நிம்மதியா படிக்கணும். மனசுக்குள்ள ஒரு பயத்தை வச்சுட்டு அல்லாஹ் பத்தி அந்த பயத்தோட நல்லா வாசிக்கணும். அப்பதான் அதுல இருக்கிற உண்மையான அர்த்தங்கள் புரியும். டெய்லி நம்ம லைஃப்க்கு தேவையான எல்லா விஷயமும் அதுல இருக்குங்கப்பா. ஆக மொத்தத்துல என்ன சொல்ல வர்றேன்னா, நம்ம quran நம்மள நிம்மதியா வாழ வர்ற ஒரு புக்கு. அல்லாஹ்வோட கருணையின் அடையாளம். அதை நேசிச்சு படிச்சு புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தோம்னா வாழ்க்கையே வேற லெவல் ஆயிரும். நம்ம தினமும் ஒரு quran வசனத்தை பத்தி சிந்திச்சுட்டு வர்றோம் இல்லைங்களா? இன்னைக்கு பார்த்த வசனமும் அப்படித்தான். மனசுக்கு ரொம்ப இதமா இருந்துச்சு. பாருங்க, இந்த அழகா இருக்கிற quran வசனத்தோட செய்திய, அதோட ஆழமான பொருளை நம்ம மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்க கூடாதுங்க. நம்மள சுத்தி இருக்கிறவங்க, நம்ம நண்பர்கள், சொந்தக்காரங்க, நம்ம கூட வேலை பார்க்கிறவங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் இந்த ஷேர் பண்ணுங்கப்பா. இந்த மாதிரி விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ண மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.